பிரிக்கிறேன் குறிப்பிட்ட அந்த மாற்றுத்திறனாளிகளை இனங்கண்டு இந்த இடத்திலே இந்த அற்புதமான நிகழ்வில் சிறப்பான நிகழ்வில் என்பது கௌரவ சபையானது இந்த நேரத்திலே செய்திருக்கிறது என்றால் மிகுதியாகாது அந்த வகையிலே நானும் ஒரு மாற்றுத்திறனாளிகின்ற அடிப்படையிலே யுகாவான செயற்பாடுகளை செய்வதற்கு முன்வந்து சிறப்பான முறையிலே மாற்றுத்திறனாளிகளை இன்றைய நாளிலே சத்துணவு வழங்கும் திட்டத்தின் ஊடாக செய்து கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய கௌரவ தவித்தாளர் கௌரவ உபதவினாளர் கௌரவ உறுப்பினர்கள் பற்றி விருது தரக்கி எங்களுடைய அனைவரின் சார்பில் இந்த நேரத்திலே மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்தவராக

புவியியல் ரீதியாக கோடேட்ட்சுரேஸ் பார்க் உள்ள கவுண்டர் நூலகம் ஊட்டி நகரின் ஏ 파ர்க் கேட்ல் சுமார் நூலகத்திற்குட்பட்ட எங்களுடைய பாட்க்கேட் பாட்ின்ற உயிரின தெரிவுகளான உறுப்பினரி காத்துக் குற்றம் தெரி அறிவிக்கின்றேன் அன்றவங்கி கோடேட்ட்சுரேஸ் சேவை

வகையிலே நாங்கள் இந்த உதவிகள் மற்றும் ஏதிய விடயங்கள் சம்பந்தமான எடுக்கின்ற வேலைத்திட்ட உடம்புகளுக்கு ஒருவிதமான you

நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உண்மையில் எம்எல்ஏ திருதேசவரையும் கௌத தொகையாளரையும் வேண்டுகொள்ளாக தேவையை உடையவர்களுக்கான சனவும் நடைபெறு மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அந்த வகையிலே நாங்கள் எமது தவையின் தலைச்சாளர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதாகவும் மற்றும் எமது இன்னும் சில புகல் இருந்தால் அதை மீண்டும் என்னது இராமுத்தேசல் நடைபெற்று வரும் நடைபெற்று எடுக்கப்பட்டது அந்த வகையில் யாரும் தவறுகள் அருதப்பட்டாலும் இங்கே நாங்கள் சில அடுத்த தலைவர்களை சேர்த்து அவர்களைச் சேர்ந்து அவர்களுடைய கண்டு விடைபெறப்போம்

வழங்கப்பட இருக்கின்றது பொதுவாக சமூகத்தில் விசையெடுக்க வேண்டியவர்கள் அதே போன்றும் பெண் தலைமையிலான குடும்பங்கள் சில பொதுவாக

இவ்வாறான நிவாரணங்கள் அல்லது உதவிகள் எங்களுக்கு அல்லது பல வருடங்களில் ஒருமுறை கிடைக்கும் ஆனால் தொடர்ச்சியாக நமது வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டியதும் நமக்குரிய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டியதுமான கடப்பாடு எங்களுக்குரியதாக இருக்கும் மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரையில் மற்றவர்களை விட சிறப்பான பல விடங்கள் அவர்களுக்கு இருக்கும் கை மற்றவர்களை விட நல்லா ஆச்சரியக்கூடிய மாறி பாட்டு படிக்க முடியுமா இருக்கும் மற்றாக்களை விட சிந்தனை திறன் கூடுதலாக ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுக்கு நிரந்தரமான வருமானத்தையும் நிரந்தரமான ஒரு தொழிலையும் குறிப்பாக கைத்தொழில் போன்ற விடயங்களை நாங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தும் பொழுதும் நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் மற்றவர்களை தங்கி இருக்கின்ற ஒரு நிலையை நாங்கள் தவிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் இது மிகவும் முக்கியமானது அண்மை

இல்லங்கமாகவே அப்படியானது எடுத்தம் என்றால் எங்களுக்கு உடல் பெருத்தவும் உளவரத்தி சமூக நோயாளி வாழ்க்கையையும் பாதுகாக்கவும் ஒவ்வொருவருக்கும் உரிய உரிமை அவை அதையும் நாங்கள் மேற்கொள்வதற்குடாகத்தான் எங்கள்கிட்ட உணவை நாங்கள் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் அதே போல எங்களுக்கு திக்கோடையில இன்னும் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுங்க எடுப்பலாம்

தொடர்ச்சியாக அவங்களுடைய வருமானத்தை பரப்பக்கூடிய மாதிரி இருக்குமா இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அவங்க எதிர்காலத்தில் பிரதேச சபையாக ஒரு குறிப்பிட்டவர்கள் தொடர்ச்சியாக நிறைய பயிர்கள் தொடர்ச்சியாக எங்களோட வேலைகளை உதாரணத்துக்கு அந்த அம்மாவுக்கு நீங்க என்ன செய்யற அவங்க இருக்கிறார்கள் ஈக்கிள சீவி கொடுக்கலாம் அப்ப அதுக்குரிய காசை அவங்களுக்கு தருகிறார் அப்ப உங்களுக்குரிய வருமானம் கிடைக்கும் துன்பு தொழில் செய்யலாம் செய்யக்கூடியது செய்ய முடியாதவைகள் அல்ல செய்யக்கூடிய விடயங்களாக விரைவாக செய்தவெண்டால் நாங்களும் ஒரு வலுவானவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மாற வேண்டியது எங்க தான் இருக்குது நீங்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் பிரதேசத்தை முன்னெடுப்புகளை எதிர்காலத்தில் முன்னெடுக்கக்கூட இன்னும் அது பிரயோசனமாக இருக்கு எல்லாரும் சேர்த்து ஒரு நல்ல விடயங்களை நாங்கள் செய்யக்கூடாது பிரதேசத்துக்குரிய நன்மை உண்மையாக மக்களுக்கும் நாட்டுக்கும் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அதற்கு விசேடமாக நான் பிரதேச சபையில் கௌரவ உறுப்பினர்களுக்கும் அதே போன்ற வேண்டும் இடங்களில் செய்ய முடியாது வேறு மாவட்டங்களில் பயன்படுத்தப்படாத நிதிகள் சில வகைகளில் தேங்கி அப்படி அண்மையில் கிட்டத்தட்ட இடம் கட்டப்பட்டதும் இருபது லட்சத்துக்கு மேல் வேலைப்பட்டதும் உடனடியாக தர അതുകൊണ്ട് അതുകൊണ്ട് ഈ ഔരോദവിശാലര എന്നൊരു അവസരമാവാണ് എസ്റ്റിമേറ്റ് ബോർണമെന്റാണ് അതിക്രേ വിയാര ക്ലബ്ബുന്നാണ് അതിൽ ഉണ്ടായിരുന്നത് വിയാര ക്ലബ്ബുന്നാണ് നെറ്റ് വണ്ടി ക്ലബ്ബി എസ്റ്റിമേറ്റിൽ അതിന് ചെറിയ mali പൂടുകളെ ഇതിനക്ക് വണ്ടി ക്ലബ്ബുന്നതി പിൻയിരത്തിൽ ഉത്തരവിയെടുതക്ക് അർപിത് അതേപോലെ അനുകേതപ്പെട്ട ഒരു ഉമയാനെ 2 മില്യൺ രൂപമേ ഉണ്ടായിരുന്നുള്ളൂ 20 ലക്ഷം രൂപമേ ഉണ്ടായിരുന്നുള്ളൂ കണക്കൂട്ടേറ്റാ ഞാൻ തന്നെ ഞാൻ 4 മില്യൺ രൂപമേ തരാം ஆறாமல் பயன்படுத்த நான் அதையும் நான் பயன்படுத்துகிறேன் ஆகும் அதை திருப்பி நான் அந்த மதிப்பிடத்தை திங்க திங்கக்கிழமை திருப்பி தவிர தொழிற்பகுதி உத்தரவுடாக அந்த மதிப்பீட்டை செய்திருக்க தந்தத்தால நான் திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு மதிப்பீடு வெள்ளி திங்கக்கிழமை ஒரு மதிப்பீடு கொடுக்குறேன் இந்த இடத்துல தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களையும் கௌரவ தவிசாளரையும் ஒரு உறுப்பினர்களை நான் பாராட்டுகிறேன் அதுதான் முக்கியம் கேட்ட உடனே அதில் செய்து தரணும் அவை பெரும்பாலும் நான்

கட்சியாளர்கள் மதிப்பெண்கள் எடுப்பதற்கு எந்த ஒரு சந்தர்ப்பமும் இருக்காது மதிப்பீடுகளும் அமைச்சு கிராமப்பட்டிருக்கும் பெரும்பாலும் மழை காரணியாக இருப்பதற்காக இயன்ற அளவு சவாலுக்கு உட்படுத்தி செய்யக்கூடியதை மிக விரைவாக செய்து குடிக்கக்கூடியதாக இருக்கும் அது அனைவரின் அதே போல பொதுமக்களும் வேறு திட்டங்களில் நீங்கள் பங்குதாரர்களாக இருக்கப்பட வேண்டும் உதாரணமாக

புகாரம் பொதுவான மக்களை வலுப்படுத்த மக்களின் உறுப்பினர்கள் வழங்க வேண்டும் என்று